ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா படம் பார்த்துட்டு வெளியே வந்த எல்லாருமே ஆஹ் படம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹ் புது கான்செப்டாக இருக்கு அப்படின்னு சொன்னதாகட்டும், இந்த கான்செப்டை உள்வாங்கிட்டு அதை அவ்வளோ தெளிவாக புரிய வச்சிங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஆஹ் ப படம் வந்ததில்லை தமிழில் அப்படின்னு சொன்னதாகட்டும், எல்லாமே எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இந்த ஒரு அப்ரிசியேஷன் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆஹ் இதே மாதிரி மக்கள்கிட்ட இந்த படம் போய் ரீச் ஆகி மக்களுக்கும் இந்த விஷயம் நல்லா ஆஹ் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ரீச் ஆகி இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you. நல்லா பேசுகிறேன் காளி அண்ணா. அதே மாதிரி இப்போ படம் பார்த்த ஆஹ், ஒரு நாலஞ்சு பேர் வந்து காளி அண்ணனுக்கு வந்து நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஹ- சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னை நம்பி வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்த காளி அண்ணன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைமென்ஷனில் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த படத்தில் அவருக்காகட்டும், தர்ஷன் சார் ஆகட்டும், ஆஹ் ஹர்ஷா ஆகட்டும், வினோதினி மேம் எல்லாருக்குமே ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கணும் இந்த படத்தில் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you.
வாய்ப்புக்கு நீங்கள் உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
வாங்கண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். housemates படத்தோட ப்ரெஸ் ஷோ பயங்கர ஒரு மாதிரி நர்வஸாகவும் ஒரு மாதிரி உற்சாகமாகவும் இருக்குது. நீங்கள் எல்லாம் அந்த படத்தை நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அஹ், இந்த housemates படத்தை ஹவுஸ்ஃபுல்லாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல படத்தை வந்து அவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும். இதில் வந்து ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வந்து டைரக்டர் சொல்ல சொன்னாங்க, அவர் சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் திரும்ப சொல்லுவார்.
அது சொல்லு.
இந்த படத்தை நீங்கள் இவ்வளோ அஹ், உள்வாங்கி பார்த்து அதுக்கான ரியாக்ஷன் தெரிவித்ததுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much first of all இங்கே வந்து பா படம் பார்த்ததுக்கு. ஸோ படம் பார்த்து இன்டர்வலில் நிறைய பேர் வெளில வந்து சொன்னீங்க, ரொம்ப என்கேஜிங்காக இருக்குன்னு சொன்னீங்க. அண்ட் போஸ்ட் இன்டர்வல் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் சும்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. ஆஹ் அவங்க வேற ஒரு ஐடியா ஒன்று சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் படத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு ஃபீலாக உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லாம் வெளியில வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே தரோவாக என்ஜாய் பண்ணதா எல்லா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் டைரக்டருக்கு தான் அந்த ஃபுல் கிரெடிட்ஸ் போகணும். ஏன்னா அவர் தான் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட் தான், அது டைரக்டரே சொல்லுவார்.
ஆமாம், வாங்க அந்த ரிக்வெஸ்ட்
ஆக்சுவலாக என்னன்னா படத்தில் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ட்ரைலர்லேயும் சொல்லாததுக்கு காரணம், இப்போ நீங்கள் படம் பார்த்து எப்படி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு ஒரு சஸ் அந்த ஒரு சர்ப்ரைஸ் ஃபீல் இருந்ததோ, ஸோ அது ஆடியன்ஸ்க்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் ட்ரைலரில் எதுவுமே சொல்லாமல், இந்த உண்மையிலே புது கான்செப்டாக இருந்தாலும் அது சொல்லாததுக்கு காரணம் அதை தேட்டரில் ஆடியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான். ஸோ அதை மட்டும் நம்ம அஹ், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்ன, நீங்கள் ரிவ்யூ பண்ணும் போதோ கொஸ்டின் கேட்கும் போதோ கொஞ்சம் இந்த ஸ்பாய்லர்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஸ்டின் கேட்டாலோ ரிவ்யூ பண்ணாலோ தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அது இன்னும் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அது மட்டும் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். Thank you.
ஏன்னா இந்த படத்தோட முக்கியமான கோர் ஐடியா வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே தான். ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளேயோட ஐடியா எல்லாத்துக்குமே நம்ம இப்போவே வெளியில சொல்லிட்டோம்னா, நம்ம அந்த ஆகஸ்ட் ஒன்றுக்கு அப்புறம் எல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். சரி, அவங்க தேட்டருக்கு வந்து பார்த்து சர்ப்ரைஸ் ஆகணுங்கிறது தான் ஒரே ஆசை அண்ட் ஒரே ரிக்வெஸ்ட் எல்லாம் எங்கள் டீம் சார்பாக. And thank you.
தயார் போல.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்களுக்கு இங்கே இந்த ப்ரெஸ் ப்ரெஸ் ஷோக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதை பார்த்துட்டு உங்களோட பாசிட்டிவ், உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. டைரக்டர் சொன்ன மாதிரி அதில் இருக்கிற அந்த சஸ்பென்ஸ் தான் இந்த மூவியோட எசன்ஸாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதனால ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், நீங்கள் ரிவ்யூ எழுதும் போது ஆஹ் அந்த சஸ்பென்ஸை மட்டும் பிரேக் பண்ணிட வேணாம். அது வந்து அந்த சஸ்பென்ஸாகவே இருந்ததுன்னா ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீல் அவங்களுக்கும் கிடைக்கும். அது ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆஹ் வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. ம் நாங்கள் இனிஷியலாக வந்துட்டு ம், ஒரு நூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ் மட்டும்தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இப்போ இந்த ப்ரெஷ் ஷோ நாங்கள் போட்டுட்டு ப்ரெஸ் வந்து பார்க்கும்போதே எங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு, கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ரெக்வஸ்ட்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களால் தான் நடந்தது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் வந்து எங்கள் டீம் மட்டுமே தான் இந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பையர்ஸ்க்கு போட்டு காமிச்சோம். இப்போ தான் முதல் முறையாக எங்கள் டீம் இல்லாமல் வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த படத்தோட எந்த வகையிலுமே கனெக்ட் பண்ணாத ஆடியன்ஸாக தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்து இந்த படத்தை ரசிச்சது வந்து ரொம்ப சந்தோஷம். அதுதான் வந்து இப்போ எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அதுக்காக ஒரு special thank you for everyone. Thank you. Director கதை சொல்லும்போது எனக்கு புரிஞ்சுது. ஆஹ் எனக்கு வந்துட்டு அவர் இந்த இப்- இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்க மாதிரி அவர் சொல்லலை. எனக்கு ரொம்ப லீனியராக இந்த கதையை சொன்னார். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு ஹாரர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஹாரராகவே தான் அந்த கதையை கேட்டேன். ஸோ அந்த இன்டர்வலில் அவர் பிரேக் பண்ணார். ஸோ அந்த மொமெண்ட்ல தான் ஓகே, இது ஒரு நான் அந்த ஃபர்ஸ்ட் கேட்கும்போது இது ஒரு சாதாரணமாக நம்ம பார்த்த ஒரு ஆயிரம் பேய் பத பேய் படத்தில் இதுவும் அதே மாதிரி ஒரு படம். ஏன்னா இது சொன்ன எலிமெண்ட்ஸ் எல்லாமே அப்படி தான் இருந்தது. ஜன்னல் மூடும் அதெல்லாம் சொன்னார். ஸோ ஓகே, இது ஒரு பேய் கதை அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன். இன்டர்வலில் இன்டர்வல் பிளாக் வரும்போது அதோட ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸ்டாப் பண்ணோன்னே ஓகே, எனக்கு ஏதோ வேற ஒன்று வருது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார். ஸோ அது எனக்கு ஆ ஆ, ஆமாம். ஆனால் வந்து அந்த அந்த ஏமாற்றம் வந்து ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புறேன். ஆனந்தமான ஒரு ஏமாற்றம்.
நடிகர் ஆயிட்டார்ல, அவரு நிக்க வைங்க. வாங்க.
வாங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
படத்துல.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, கேக்குதால? எல்லாருக்கும் வணக்கம். மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நம்மளை சப்போர்ட் பண்றதுக்காக இங்க வந்ததுக்கு. இன்னும் லவுடர் வேணும். எல்லாருக்கும் நன்றி, நம்ம சப்போர்ட் பண்றதுக்காக இங்க வந்ததுக்கு. ஆ, எல்லாரும் பாசிட்டிவா ரிசீவ் பண்றது ரொம்ப சந்தோஷம். ஆ, நல்ல ரிவ்யூ போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Thank you வந்ததுக்கு எல்லாரும். ஆஹ் இந்த படம் வந்து ஃபுல்லாக ஒரு எல்லாருமே நியூ, இதில் நிறைய டெபியூட்டன்ஸு. ஸோ இது ஒர்க் ஆச்சுன்னா, இது ஹிட் ஆச்சுன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட கெரியரில் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்பிங் இதுவாக இருக்கும். ஸோ காளி அண்ணா சொன்ன மாதிரி ஹவுஸ்மேட்ஸை வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் எழுத போகிறதுலாம் இருக்குது. ஸோ பெஸ்ட் ரிவ்யூஸ் கொடுங்க. ஆஸ் யூஷுவல் எங்கள் ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி அந்த சப்போர்ட் இந்த படத்துலையும் கண்டினியூ ஆகும் நம்புறோம். Thank you.
S K வந்து டீம் கிட்ட பேசுற விஷயம் வேற, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த படம் பார்த்துட்டு என்ன ஜட்ஜ் பண்ணாரு அவர்?
இல்லை, இந்த படம் நாங்கள் பார்த்து முடிச்சோடனே நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க, அந்த மின்சாரம் என் மீது எபிசோட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டோட எபிசோடு ஒன்று வரும், கரண்ட் வச்ச ஒரு எபிசோடு வரும். அந்த எபிசோடு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காளி அண்ணா கூட சொல்லிட்டு இருந்தாரு, எனக்கு ஃபோன் பண்ணாரு, ஒரு பாட்டை பாடினாரு, ப்ரெஸ் மீட்ல சொன்னார் இல்லையா, அந்த எபிசோடு தான். அது நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் ஓவரால் அந்த படத்தோட ஐடியாவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Sir S K
அன்னைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு.
sir S K ப்ரொடக்ஷன்னா
Darshan மேல மட்டும் தனியா சாஃப்ட் கார்னர் இருக்கா அவருக்கு?
இஸ் எப்படி இது எப்படி பார்த்தாலும் இவர் வந்து
ஆ
படம் பார்த்துட்டு சொல்லலாமா?
நம்ம வீட்டு பையன்
ஆமா, என்னங்க
இல்ல இல்ல அண்ணா வந்து படம் பார்த்தாரு.
படம் பார்த்த பிறகு இந்த கேள்வி கேட்கலாம்.
பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் ஐடியா பிடிச்சனால தான் இது படம் ப்ரெசென்ட் பண்ணாரு.
ஆக்சுவலா நாங்க இதை பண்ண போறோம்னு தர்ஷனுக்கே, ஆமா இந்த படம் பண்ண போறோம்னு தர்ஷனுக்கு நாங்க அப்புறம் தான் சொன்னோம்.
அப்படி பார்த்தா என் மேலேயும் தான் அவருக்கு நல்ல ஷார்ட் கார்னர் இருக்கு. என்ன சார்
முதல்ல அவங்க ப்ரொடக்ஷன் டீம்ல தான் பேசுவோம்.
சார் எஸ்கே ப்ரொடக்ஷன்னாவே எல்லாருமே வந்துருவாங்க பெரிய பேனர்னு. ஆனா வினோதினி மேடம் ஆடியோ லான்ச்சும் சுடு தண்ணி ஊத்த மாதிரி நின்னாங்க. இன்ன அன்னைக்கு தீனாவும் வரல, இன்னைக்கும் அவங்க வரல.
தீனா அவங்க எல்லாருமே ஷூட்ல இருக்காங்க, இங்க இருந்தா வந்துட்டு இருப்பாங்க. டெஃபினட்டா தீனா வந்திருப்பாரு.
பிறந்த நாள் அதுமா இப்படி கேள்வி கேட்கிற
அவங்க டோட்டலா ஊர்லயே இல்லை, அவங்க போபால்ல எங்கேயோ இருக்காங்க, மத்திய பிரதேஷ்ல இருக்காங்க.
மதிய
ஸோ ஒருவேளை இது வந்து படம் அவங்களுக்கு போட்டு காமிச்சிங்களா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
அவங்க எல்லாருக்கும் அவங்க தெரிஞ்சுதான் நடிச்சாங்க, அவங்க நல்லா ஜா- அதெல்லாம் பார்த்துட்டாங்க. அவங்க ஷூட்டிங்ல இருக்கிறதுனால வர முடியல.
இல்லை, நேற்று ப்ரொமோஷன் கூட கோயம்புத்தூர் வந்தாங்க அவங்க, ஷூட் இருக்கிறதுனால.
இல்ல, படம் நல்லா தான் இருக்கு, பட் அவங்க வரலன்றதான் நீங்க தான் ரிவீல் பண்ணக்கூடாது. நீங்க இப்ப நாங்க ரிவீல் பண்றது கேட்கட்டுமா?
<laughs>
ஐயோ வேணாம்
அதை விட
மின்னல் அடிக்குமா திரும்ப தான் கேட்கணும்.
வேணாம் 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 வேணாம்.
காலையில காலையில தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
தேங்க்யூங்க, thank you.
வாங்க முன்னாடி வாங்க. டிஓபி நடிகர் ஆகியிருக்காரு, வாங்க முன்னா முன்னாடி வாங்க டிஓபி.
வா வாங்க சதீஷ் வாங்க.
ஸோ நல்லா தான் பண்ணிருக்கீங்க, நல்லா வேரியேஷன் காமிச்சிருக்கீங்க. அஹ் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் காளியண்ணா, ஹாட்ரிக் சிக்ஸ்.
ஆ ஹாட்ரிக் ஆ எல்லாருக்கும் அதை அப்படி ஆக்கின எல்லாம் உங்க எல்லாருக்குமே நன்றி. ஹாட்ரிக் சிக்ஸ் ஆக காரணமாக இருந்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இல்ல நான் நான் இல்ல நான் இ- இப்போ வர டைரக்டருங்க யாரும் உங்களுக்கு வந்து பட்ட பேர் வைக்கிறது இல்லையா? ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு யதார்த்த நாயகனா இருக்கிறீங்க.
சரி
ஏன்னா ஒரு படம் ஹிட் ஆனாவே பெரிய தளபதி, சின்ன தளபதி, சைடு தளபதின்றாங்க. நீங்க ஒரு ஒரு படம் நல்லா ஆர்டிஸ்டாவும் வரீங்க, hero வும் நடிக்கிறீங்க.
எப்பா ஏனே பாலா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பாலா. இன்னைக்கு மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறை மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த கோர்த்து விடுற கேள்வியெல்லாம் கேட்காம இருக்கணும்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
காலை என்ன எப்பவுமே வந்து உங்களை வந்து நடிக்கிறதுல வந்து ஆக்டரா வந்து பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் சேர்ந்து பண்றது. இப்ப வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல வச்சு பாக்குறாங்க, ஒரு hero வா, hero மெட்டீரியல். அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியல, அதான் நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்படி வச்சு பார்க்குறாங்கன்னா மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அவங்க கார் கொடுக்கவே இல்லையா? கேரவன்லாம் கொடுத்துருக்காங்களே.
அதெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஆ, அப்புறம் என்ன?
என்ன சொல்லப்போனால் என்ன எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு வாங்கி உள்ளே வச்சுக்க முடியாத அளவுக்கு திணற அடிக்கிற அளவுக்கு எல்லாரும் அன்பு கொடுக்குறாங்க. அந்த அன்புக்கு நான் இந்த இதன் மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாரும் மேலேயும்.
சார், hero வா நடிக்கிறது வரைக்கும் தெரியுங்களா? இந்த மாதிரி இதுல கூட இல்ல, தலைவன் தலைவியில பாத்தீங்கன்னா அந்த படத்துல கொஞ்ச நேரம் பயங்கர அது அங்கதான் எங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போச்சு படம்.
அலை.
செகண்ட் ஹாஃப் நீங்க தான் அந்த மாதிரி இருக்கிறது சம்பளம் ஜாஸ்தி.
நன்றிண்ணே.
ஏன்னா hero வா வாய்ப்பு கொடுக்குறப்ப
அண்ணே முதல்ல சம்பளம் ஜாஸ்தியான்னு கேளுங்க, அப்புறம் இதெல்லாம் கேட்குறேன்.
சம்பளம் ஜாஸ்தியா?
இன்னும் ஆகலை, இனிமேலாவது ஆகுமான்னு நீங்கள் தான் சொல்லணும்,
ரொம்ப நா- ரொம்ப நாள்
இல்ல, நிறைய பேர்.
நீங்கள் தான் ஆக்கணும். ஆ
கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு வினோதி மேடம் கூட ஜோடி சேர்ந்திருக்கீங்க, எப்படி இருக்கு? அவங்க மேடையில வர சொன்னாங்கல்ல, அதுதான்
ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, முதல் முறையாக அவங்களோட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கேன். அது ரொம்ப நாள் கழிச்சு இல்லை இல்லை. ஆமாம்,
எப்படி இருந்தது?
சார் எங்களுக்கு
அவங்க அவங்க வந்து எனக்கு அவங்க தேட்டர் நாடகம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்து நாங்கள் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவங்க கூத்துப்பட்டில் இருக்க இருக்கும்போதே நான் வந்து எனக்கு நல்லா பழக்கம். அவங்க நிறைய படத்தில் நடிச்சிருக்கோம், ஆனால் காம்பினேஷனாக இல்லாமல் இருந்துச்சு. இந்த படத்துலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட காம்பினேஷன் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவங்களோட.
சார் ஹீரோக்களுக்கு கூட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறது இல்ல.
முதல் முதல்.
உங்களுக்கு மைனா வினோதினின்னு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறாங்க.
இப்போ தானே தெரியுது உங்களுக்கு மைனா வினோதெல்லாம் பிடிக்கும்னு.
இல்ல இல்ல, ஒரு மிடில் ஏஜ்ல கரெக்டா அந்த ஒரு நம்மளும் ஒரு ஏஜுக்கு வந்துட்டோம்ல.
இனிமே ஆ புரியுது புரியுது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்கள் மூலமாக இந்த வாழ்த்தை நான் அவங்களுக்கு சொல்லிக்கிறேன்.